வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சஷ்டாஷ்டக ராசிகளை திருமணத்தில் இணைக்கலாமா? முதல்ல ராசி பொருத்தம். அதாவது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் நடக்கும் பொழுது ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அது எதுக்காகனா கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடு வந்தாலும் கூட சமாதானம் ஆயிக்கணும், பெருசாக அந்த பிரச்சனையை வந்து வளர்க்கக்கூடாது, வளர விடக்கூடாது, பிரிவினைகள் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக மெயினாக ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம் பார்ப்பாங்க. அப்போது இந்த சஷ்டாஷ்டக ராசியாக அமைந்து விட்டால், அதாவது ஒரு பெண்ணுடைய ராசியிலிருந்து ஆணுடைய ராசி 6, 8, 12வது ராசியாக அமைஞ்சாலும் சரி, அல்லது ஆணுடைய ராசியிலிருந்து பெண்ணுடைய ராசி 6, 8, 12ஆக அமைஞ்சாலும் சரி, அதை தான் நம்ம வந்து சஷ்டாஷ்டக ராசின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அமைஞ்சதுன்னா எவ்வளவு சம்பாரித்தாலும் கையில் தங்குறதில்ல, நிறைய குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்குது, பிரிவினைகள் வருது, இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து உண்டு அப்படிங்கிறது ஒரு 20% உண்மைதான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட இதற்கான விதிவிலக்கு என்ன, ஏன் இந்த அமைப்பு வந்து திருமணத்தில் சொல்லப்பட்டதுங்கிறத பார்க்குறோம். இப்போ உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு கடகராசின்னு வைங்களேன். அந்த கடகராசி ஆண் வந்து கும்பராசி பெண்ணை விரும்புகிறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்க ரெண்டு வீட்லேயும் சம்மதிச்சிட்டாங்க. ஆனால் ராசி பொருத்தம் 8வது ராசியாக வருது, திருமண பொருத்தம் இல்லை, ராசி பொருத்தம் இல்லை அப்படிங்கிற அமைப்பில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன சொல்லுவோம், சஷ்டாஷ்டக ராசி திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோன்னா, ரெண்டு பேர் விரும்புகிறாங்க, அவங்க அவங்கள தான் திருமணம் பண்ணிக்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அல்லது வந்து எல்லா பொருத்தமும் இருக்குங்க, இந்த ராசி பொருத்தம் ராசி அதிபதி பொருத்தம் தாங்க இல்லை, கட்ட பொருத்தம் கூட நல்லா இருக்குதுங்க. அப்படி இருக்கிறப்ப இதற்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் தரணுமானா தேவையில்லைங்கிறது தான் உண்மை. அதாவது கடகராசி ஆண், கும்பராசி பெண். இப்போது இந்த சனி பெயர்ச்சி ஆகும் பொழுது என்ன ஆகும், இந்த ஏழரை சனி, சனி பெயர்ச்சி இந்த மாதிரி வரும் பொழுது கடக ராசி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடக ராசிக்கு அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டம் சனி பெயர்ச்சியில் அப்படின்னு நடந்ததுன்னா, மனைவி கும்பராசி, கணவன் வந்து கடகராசி. அப்போது அந்த ராசிக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அஷ்டம சனியாக நடக்கும். அதே சமயம் மனைவியினுடைய ராசிக்குள்ளேயே சனி பகவான் நிற்கும் பொழுது கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ இதுதான் வந்து சஷ்டாஷ்டக ராசிகளை திருமணத்தில் இணைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கான காரணம். அதே சமயம் கோச்சார கிரகங்கள் வந்து வெறும் 20% தான், 80% நம்மளோட ஜனனகால ஜாதகம், தசா புத்தி, மேலும் வந்து குழந்தைகள் பிறப்பு வந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் மாறுதல் இதெல்லாமே இருக்குங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து எப்படிப்பட்ட ஒரு குடும்ப வாழ்க்கையிலையும் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு, மற்றபடி கட்ட பொருத்தங்கள் நல்லா இருக்கும் பொழுது சஷ்டாஷ்டக ராசிகளை இணைத்தாலுமே அந்த திருமண வாழ்க்கையை நல்லபடியாகவே கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இவ்வளவுதாங்க. ஸோ சஷ்டாஷ்டக ராசிகள் கட்ட பொருத்தம் சரியாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக இணைக்கலாம் என்பதே உண்மை. நன்றி நண்பர்களே.